KMCH Sulur multi speciality மருத்துவமனையில் புதிய அதிநவீன மருத்துவ வசதிகள் அறிமுகம். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் துவக்கி வைத்தார். கோவையின் முன்னணி பல்துறை மருத்துவமனையான KMCH கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் பயன்பெறும் வகையில் தரமான மருத்துவ சேவைகளை வழங்கி வருகிறது. மேலும் அத்தகைய மருத்துவ சேவைகளை கோவை சுற்றுவட்டார பகுதி வாழ் மக்களும் ஈரோடு முதலான அண்டை மாவட்ட பகுதி மக்களும் எளிதில் பெற்று பலனடைய வேண்டும் என்பதற்காக கோவை ராம்நகர், கோவில்பாளையம், சூலூர், ஈரோடு ஆகிய ஊர்களிலும் மருத்துவ மையங்களை அமைத்துள்ளது. இவற்றில் 2016ஆம் வருடம் 100 படுக்கை வசதியுடன் துவக்கப்பட்ட KMCH Sulur multi speciality மருத்துவமனையானது பல்வேறு மருத்துவ வசதிகளுடன் மக்களுக்கு மருத்துவ சேவைகளை அளித்து வருகிறது. தற்போது அந்த பகுதியில் முதல் முறையாக மேலும் கூடுதல் வசதிகளோடு அதிநவீன கேத்லாப், MRI, பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவை ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றின் திறப்பு விழா நடைபெற்றது. அது சமயம் மாண்புமிகு tamilnadu மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு கேத்லாப், MRI, பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவற்றை துவக்கி வைத்தார். KMCH மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி விழாவிற்கு முன்னிலை வகித்தார். KMCH உதவி தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோரும் சூலூர் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
கோவை மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் KMCH மருத்துவமனையின் சேவை என்பது இன்றைக்கு பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். ஏறத்தாழ 2500க்கும் மேற்பட்ட படுக்கைகளுடன் மிக சிறப்பான மருத்துவ சேவை ஆற்றி வருகிற KMCH நிர்வாகம் இன்றைக்கு சூலூர் பகுதியில் அமைந்திருக்கிற KMCH மருத்துவமனையில் ஒரு MRI MRI scan அமைப்பையும், அதேபோல் தீவிர சிகிச்சை குழந்தைகளுக்கான ஒரு பிரிவு அமைப்பையும், கேத்தலாப் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு நோய்களுக்கான தீர்வு என்கின்ற அந்த கேத்தலாப் அமைப்பையும் தொடங்கி வைக்கிற அந்த நிகழ்வினை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை அரசு மற்றும் தனியார் மருத்துவ நிர்வாகங்கள் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் தமிழக மருத்துவ சேவை என்பது இன்றைக்கு பாராட்டும்படியாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து மருத்துவத்திற்காக வருவது என்பதையும் கடந்து உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் மருத்துவ தேவைக்காக தமிழகத்திற்கு வருகிற நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. சென்னைக்கு அடுத்தாற்போல் கோவையை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்பு கோவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கோவையில் இருக்கிற மிக சிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றாக KMCH நிர்வாகம் இன்றைக்கு பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப உபகரணங்களை இன்றைக்கு மருத்துவத்துறைக்கு தொடர்ச்சியாக கொண்டு வந்து இன்றைக்கு செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவ நிர்வாகத்தில் ஏற்கனவே ஒரு 8 இடங்களில் கேத்லாப் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. 8வதாக சூலூரில் இதை தொடங்கி வைப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் ஏறத்தாழ 1800க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இன்றைக்கு மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். அதேபோல் இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48 என்கின்ற அந்த திட்டத்தின்படியும் தமிழகத்தை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகள் 237லும் தனியார் மருத்துவமனைகள் 457லுமாக அந்த இன்னுயிர் காப்போம் என்கின்ற அந்த திட்டமும் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக பயன்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்திலாக இருந்தாலும் சரி, இன்னுயிர் காப்போம் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழகத்து மக்களையும் தமிழகத்திற்கு மருத்துவ தேவை என்று நாடி வருகிற உலகின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்களையும் காப்பதற்குரிய மருத்துவ கட்டமைப்புகள் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலான ஒரு வளர்ச்சியாக இன்றைக்கு KMCH மருத்துவமனையில் 3 மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், தனியார் மருத்துவமனைக்கு இணையாக அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்படுமா? அவ்வாறு தரம் உயர்த்தினா என்னென்ன வசதிகள் அதில்?
அது நீண்ட நேரம் பேச வேண்டிய ஒன்று. இன்றைக்கு கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் மட்டுமே 25 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. 50 இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் உருவாக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 500 இடங்களில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் இந்த மருத்துவத்துறை உருவான நாளிலிருந்து இருந்த அந்த பெட் சிடி என்கின்ற புற்றுநோயை அதிநவீன கருவி பெட் சிடி ஸ்கேன் 2 மட்டுமே இருந்தது. இப்போது அது 7ஆக உயர்ந்திருக்கிறது. அதே போல் MRI ஸ்கேனாக இருந்தாலும் சரி, இது போன்ற அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இந்தியாவில் வேற எங்கும் இல்லாத கருவிகள் தமிழக அரசின் மருத்துவமனைகளில் இருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்டோ, அதாவது அந்த நம்முடைய புற்றுநோய்க்கு ஒரு கேன்சர் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்றை 34 கோடியில் திறந்து வைத்தார்கள். இது இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. இந்தியாவை பொறுத்தவரை 36 மாநிலங்கள் இருக்கிறது. 36 மாநில அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாத ஒன்று இன்றைக்கு அந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் 34 கோடியில் சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் மருத்துவமனைகளில் ஒரு 5-6 இடங்களில் மட்டும்தான் அது இருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கப்பட்டிருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கிண்டியில் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு டபுள் பலூன் எண்டோஸ்கோபி என்கின்ற ஒரு கருவி ஒன்று பொருத்தப்பட்டிருக்கிறது. அதை பொறுத்தவரை இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. மனித உடலில் இருக்கிற, அது வயிற்று பகுதியில் இருக்கிற 5 மீட்டர் சிறுகுடல் பகுதியை ஆய்வு செய்வதற்குரிய அந்த கருவி தமிழ்நாட்டில் மட்டுமே பிரத்யேகமாக அரசு மருத்துவமனையில் இருக்கிற ஒன்று. அதே போல் ஆட்டோ MRI என்கின்ற ஒன்றும் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது கிண்டியில், இந்தியாவில் வேற எந்த மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. அண்மையில் அதே மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்ட ஒரு கேத்தலாப் ஒன்று. கேத்தலாப் என்றால் கீழே ஒரு 360 டிகிரி சுற்றளவு கொண்ட அந்த அறை முழுவதும் அடைத்துக் கொண்டிருக்கிற அளவுக்கான ஒரு கருவியாக இருக்கும். அது மட்டுமல்ல, MRI அந்த ரேடியேஷன் அளவை தெரிந்து கொள்ளுகிற வகையிலான ஒரு கருவி புதிதாக இப்பொழுது சீலிங்கில் அமைக்கப்பட்ட ஒரு கேத்தலாப் கருவி, அது இந்தியாவிலேயே முதன்முறையாக அரசு மருத்துவமனையில் சென்னையில் இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கிறோம். இப்படி பல்வேறு வசதிகள் தனியார் மருத்துவமனைகளுக்கு ஈடாக என்று சொல்வதை காட்டிலும் அதற்கும் மேலான வகையில் ஏராளமான கருவிகள் இன்றைக்கு தமிழக அரசு மருத்துவமனைகளில் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு தமிழக அரசு மருத்துவமனைகளில் மக்களின் இந்த மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வது என்பது 2 மடங்கு 3 மடங்காக உயர்ந்திருக்கிறது. கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையில் இருக்கிற ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தினந்தோறுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை 8,000 9,000 இருந்தது. இப்போது அது 18,000 19,000 உயர்ந்திருக்கிறது. இதே கோவையில் இருக்கிற கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் 1,800 1,700 இருந்தது. இப்போது அது 4,000 வரை உயர்ந்திருக்கிறது. திருச்சி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையும் 1,500 1,700 என்று இருந்தது. இன்றைக்கு 3,500 உயர்ந்திருக்கிறது. மதுரை ராஜாஜி மருத்துவமனை அதே போல் 2,000 2,500 இருந்தது. இப்போது 4,500 உயர்ந்திருக்கிறது. இப்படி இந்த அரசு மருத்துவமனைகளில் மக்கள் மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்ளுகிற அந்த நிலை என்பது 2 மடங்காக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது.
புதிய மருத்துவக் கல்லூரி தமிழகத்தில் எவ்வளவு துவங்க உள்ளது?
மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை இந்தியாவிலேயே அதிக மருத்துவக் கல்லூரிகள் இருப்பது tamilnadu டில் தான். 74 மருத்துவக் கல்லூரிகள் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. அதில் 37 கல்லூரிகள் தமிழக அரசின் மருத்துவக் கல்லூரிகள் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னமும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு 6 மாவட்டங்களில், குறிப்பாக மயிலாடுதுறை, தென்காசி, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை மாண்புமிகு tamilnadu டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் ஒன்றிய அரசுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
மருத்துவ காப்பீட்டு திட்டம், இப்போ முதல்வர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் பணிகள் நடந்துட்டு இருக்கு. சில தனியார் மருத்துவமனைகள்ல அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காக அரசு தான் அறிவுறுத்தி.
எந்தெந்த மருத்துவமனைகளில் காப்பீட்டு திட்டம் செயல்படுகிறது என்கின்ற பட்டியல் அந்தந்த மருத்துவமனைகளிலேயே விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனைகளில் ஏதாவது குறைகள் இருந்தால் தெரிவிக்கலாம் என்று ஒரு பொதுவான எண்ணம் கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. tamilnadu டை பொறுத்தவரை 1829 மருத்துவமனைகளில் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 854, தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 975. இந்த 975 மருத்துவமனைகளில் ஏதாவது புகார் இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் தெரிவிக்கலாம்.
சார், அதே மாதிரி கோவை அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இந்த மழை காலங்கள்ல தண்ணீர் வந்து அந்த வளாகத்துக்குள்ள தேங்குறது.
இல்லை, இப்போ அதுக்காக தான் ஜைகா கட்டிடம் 100 கோடி ரூபாய்க்கு மேலான ஒரு கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் இன்னும் ஓரிரண்டு மாத காலங்களில் அந்த பணி நிறைவுற்று மாண்புமிகு tamilnadu டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது.
எல்லோருக்கும் மாலை வணக்கங்கள். இன்னைக்கு நமது அமைச்சர், அந்த ஹெல்த் மினிஸ்டர் நம்ம ஊர் சூலூர்ல வந்து சூலூர் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய ஒரு எம்ஆர்ஐ, கேத் லேபு, ஐசியூ எல்லாம் ஓப்பன் பண்ணது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான நிகழ்ச்சி. அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.